எழுதுங்கள் என் நெற்றியில் நான் அரேபியன் என்று அப்படிதான் சொன்னான் அதைதான் நானும் சொல்றேன் எழுதுங்கள் என் நெற்றியில் நான் தமிழன் என்று அப்படிதான் நான் சொல்றேன் வெரி சிம்பிள் திங் ரொம்ப ஈஸி ரொம்ப எளிதாவா ரொம்ப கிட்டவா நான் ஒண்ணு சொல்றேன் பறையற நிறுத்தினா படையாச்சி போட மாட்டான் படையாச்சி நிறுத்தினா பறையற போட மாட்டான் எங்க ஐயா நிறுத்தினா பறையற போட மாட்டான் எங்க அண்ணன் நிறுத்தினா படையாச்சி போட மாட்டான்

நீ என்ன செஞ்சா கட்சி ஆரம்பிச்ச ரெண்டாயிரத்தி பத்துல தூக்கி ஐயா உள்ள போட்டார் தொடர்ச்சியா போட்டிருந்தாரு அப்ப கட்சி ஆரம்பிச்சோம் தூக்கி வேலூர்ல இன்னைக்கு கொண்டு அடைச்சார் புலல்லாம் அடைச்சிட்டார் புலல்லாம் அடைச்சிட்டார் அவசர அவசரமா என்ன நினைச்சாரு தெரியும் திருப்பி கதவை திறந்து வேகமா வாங்க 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 எடுங்க பெட்டியெல்லாம் கொண்டு திருப்பி ஏற்றி வண்டி வேகமாக வந்துச்சு எங்கேடா கொண்டு போறாங்க நினைச்சேன் வேலூர்ல ஒண்டி அடைச்சாங்க வேலூர்ல அடைச்சா இரவுல அண்ணனை கொண்டு வராங்கன்னு என் தம்பியில் எல்லாருக்கும் சொல்லப்பட்டுருச்சு காலையில என்னை சிறைக்குள் ஒரு சிறை ஏன்னா இன்டர்நேஷனல் டெரரிஸ்ட்ங்கிறதுனால சிறைக்கு உள்ள ஒரு சிறை இதுவரை நான் இருந்த எல்லா சிறையிலுமே சிறைக்குள்ள எனக்கு ஒரு சிறை உங்களால் நம்ப முடியுதா பாருங்க புதுச்சேரியில சிறையில் இருந்த தொண்ணூறு நாள் அந்த சிறைக்குள்ள எனக்கு தனி சிறை யாரும் என்னோட பேசக்கூடாது என்னை பார்க்க கூடாது ஏன்னா நான் ஒரு கொரிலா மினி கடிச்சு தின்னு எவனோட சிறப்பிட மாட்டாங்க காரணம் தெரியுமில்ல அங்க அவனோட பேச விட்டா அங்க இருக்கிற சிறைக்கதிகள் எல்லாம் அவனுக்கான ஆளா மாத்துவான் வேற என்ன பயம் அந்த பயம்தான் நம்பிகளை பார்த்து ஆறு மாதம் இருந்து இருந்த சிறையில் பேரறிவாதன் முருகன் சாந்தன் தம்பி ராபட் பையன் ஜெயக்குமார் எல்லோரும் வெளியில வந்து நான் ஒரு முழக்கத்தை முன்வைச்சேன் ஒரு பெருங்கூட்டத்தை போட்ட மே பதினெட்டு ஏழு பேர் விடுதலை சாத்தியப்படுத்த முடியவில்லை என்றால் இனத்தின் விடுதலை எப்படி சாத்தியம் ஏழு தமிழர் விடுதலையே இனத்தின் விடுதலையின் தொடக்கம் முன் வச்சேன் அந்த ஏழு பேரையும் விடுதலை செஞ்சிருக்கிறது விடுதலை இருக்குது நாம் தமிழர் கட்சி விடுதலை விடுதலையாக போகிற அந்த நேரத்தில் ஒரே ஒரு ஏமாற்றத்தை என் தம்பித்தான் தந்துட்டான் மற்றபடி ஏழு வரையும் வெளியில கொண்டு வந்த பெருமை நாம் தமிழர் கட்சிக்கும் சீமானுக்கும் உண்டு போராடிக்கலாம் எத்தனை பேர் போராடிக்கலாம் வழக்கு போட்டுக்கலாம் ஆனால் அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக நின்று இதை திரும்ப திரும்ப பெரும் பெருமக்கள் அரசியலாக மாற்றி அதுக்கு பெருந்தியை பற்ற வச்ச புரட்சிக்காரியின் தங்கை செங்குடி அதுக்கு வழக்கை தனி போட்டு அந்த வழக்கை வாதாடி வாதாடி வென்றவன் என் தம்பி பேரறிவாளன் இத்தனை போராட்டத்திற்கு பிறகு ஏழு பேரும் விடுதலை விடுதலையானார்கள் ஒருத்தன் உயிர் விடுதலை செய்து போய்விட்டானே ஒழியம் மற்றும் ஆறு பேரும் விடுதலையாகினார்கள் என்பதில் நமக்கு பெருமை மகிழ்ச்சி அடுத்த பாய்ச்சல் இனத்தின் விடுதலை தான் உரிமை மீட்சி அதன் பாதுகாப்பான எதிர்கால நல்வாழ் முப்பத்தி இரண்டு ஆறுகள் ஆற்றில் மணல் உலகில் ஆக சிறந்த நீர் வடிகட்டி ஆற்று மணல் உலகில் ஆக சிறந்த நீர் நீர் தேக்கி அதை அள்ளி விற்கிறார்கள் ஒரு கேள்வி கேட்பார்கள் மணல் அல்லவில்லை என்றால் வீடு எப்படி கட்டுவீர்கள் என்று நாம் தமிழ்நாட்டு மக்களின் மணல் தேவைக்கு மட்டும்தான் என் ஆற்றில் மணல் அல்லப்பட்டதா இந்த கேள்விக்கு பதில் இருக்கா இல்லை இல்லை அருகில் இருக்க எந்த மாநிலங்களிலும் ஆற்று மணல் அல்ல தடை என் மாநிலத்தில் இல்லை தடை எந்த மாநிலத்துக்கு போனாலும் பாலாற்று மணல் கிடைக்கும் தாவரபரணி ஆற்று மணல் கிடைக்கும் என்று எழுதி வைத்திருப்பார்கள் முப்பத்தி ஆறையும் கொலை செய்து விட்டார்கள் என்றால் வறண்ட பாலைவனமாக மாறிவிடாதா என் அருமை தம்பி ஆற்று மணலை ஈரத்தோடு அள்ளி கொண்டு போகும்போது அந்த லாரி அந்த வாகனத்திலிருந்து சொட்டு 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 என்று தண்ணீர் கொட்டும் ஈர மண ஈரத்தோடு மண்ணை அள்ளிக்கொண்டு போகிற போது இரண்டாயிரம் லிட்டர் தண்ணீர் ஒவ்வொரு லாரியிலும் உள்ளே இருக்கிறது சொட்டுகிறது என்கிறார் ஒரு தோராய கணக்கு அந்த தண்ணீர் சொட்டு சொட்டு என்று வடிவது அது தண்ணீர் அல்ல என் அன்பு மக்களே நம் தாய் மண்ணின் கண்ணீர் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பிதங்கைகள் என்னரும் பிள்ளைகளே உங்கள் கண் முன்னே என்னை எப்படி வெட்டி எடுத்துக்கொண்டு போகிறார்களே எதிர்காலத்தில் குடிக்க தண்ணீருக்கு குளிக்க தண்ணீருக்கு உணவு சமைக்க தண்ணீருக்கு வேளாண்மை செய்ய தண்ணீருக்கு என்ன செய்வீர்கள் என்று இந்த பூமி தாய் நம்மை நினைத்து வடித்த கண்ணீர் தான் அது என் நன்பு தம் புரிந்து கொள்ள வேண்டும் அதை பார்த்தோம் என்றால் நாம் தமிழர் என்ற அரசியல் புரட்சி படைக்குள்ளே வந்தோம் இந்த தேர்தல் களத்திற்கே வந்தோம் அதிகாரம் மிக வலிமையானது புரட்சியாளர் அம்பேத்கர் படித்தோம் அந்த அதிகாரம் வலிமையானது அதை விட்டால் அனைத்தும் எளிமையானது வந்தோம் எல்லா துன்பப்போட்டுகளுக்குமான ஒரே சாவிதான் தான் இருக்கு என்னதாங்கய்யா ஆட்சி அதிகாரம் மட்டுமே வந்தோம் இயக்கங்கள் மனு கொடுக்கும் போராடும் விண்ணப்பிக்கும் உண்ணாவல்களுக்கும் முற்றிலே இடும் ஆனா தீர்வு காண முடியாது அப்ப எது தீர்வு காணும் அரசியல் அதிகாரம் மட்டுமே ஆட்சி அதிகாரம் மட்டுமே அதனாலே இவ்விடத்திற்கு வந்தோம் பொழுதுபோக்குக்கு பேரமேசி பத்திருபது சீட்டை வாங்கிட்டு ஆயிரம் இரண்டாயிரம் கோடி வாங்கி அரசியல் வியாபாரம் பக்க வந்தவர்களால விழுந்த தமிழ் பேரினத்தை எழுப்பி மறுகட்டமைப்பு செய்து எல்லா மொழிவழி தேசிய இனங்களை போல பெருமையோடு உயர்ந்து சிறந்து வாழ வைக்க வேண்டும் என்று புனித கனவை சுமந்து நாங்கள் இங்கு வந்தோம் எதற்காக வந்தோம் அதற்காகவே இங்கே வந்தோம் பார்த்தோம் என் வழிபாட்டில் என் மொழி இல்லை வேதனையற்றும் அருந்தினும் அழுதும் பார்த்தோம் என் வழக்காடு மன்றத்தில் என் தாய்மொழி இல்லை பார்த்தோம் அறிவு கருவறையான பள்ளி கல்லூரியிலே என் தாய்மொழி வெளியேற்றப்பட்டு விட்டது என் தாய் விரட்டி அடிக்கப்பட்டு விட்டார் பார்த்தோம் மணக்க வரும் தன்றலிலே குளிரா இல்லை தோப்பில் நிழலா இல்லை தனிப்பெரிதான் துன்பம் இது தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை என்று வருந்தி பாடி செத்தே போனான் எங்கள் புரட்சி பாவனன் அவன் பாடி இறந்து எவ்வளவு காலம் வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் முன்வைத்த முழக்கத்தை முன்வைத்த பெருமக்கள் இன்னும் அதிகாரத்திலே எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற முழக்கத்தை முன்வைத்தவர்கள் இன்றும் அதிகார ஆட்சி கட்டிலே எங்கே தமிழ் எங்க இருக்குது தமிழன் நாட்கள் இல்லை நாட்டில் இல்ல பேச்சில் இல்ல மூச்சில் இல்ல ஏற்றில் இல்ல அதிகாரத்தில் இல்ல பண்பாட்டில் இல்ல பயன்பாட்டில் இல்ல வழிபாட்டில் இல்ல வழக்காடு எங்கும் எம் தமிழ் இல்லை இந்த நிலையை மாற்றி எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் தமிழ் படித்தால் வேலை கிடைக்குமா சோறு கிடைக்குமா தமிழ் படித்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் வேலை என்ற நிலையை உறுதி செய்யவே நாங்கள் வந்தோம் அதற்காகவே வந்தோம் தண்ணீர் மனித தேவை மட்டுமல்ல உலக உயிர்களின் உயிர் தேவை அதை விற்க கூடாது தண்ணீர் விற்பனை பொருள் அல்ல விற்பனை பொருள் அல்ல உன்னால் உருவாக்க முடியாது அழிக்க கூடாது சிறியதை அழகு என்ற புத்தகத்தை நான் தம்பி தங்கைகளை இவ்வளவு பெரியதான் வாங்கி படியுங்கள் ஆழ்ந்து உள்ள போக வேண்டியதில்லை முதல் பக்கத்திலே எழுதியிருக்கிறான் உன்னால் உருவாக்க முடியாத ஒன்றை உனக்கு அழிக்கிற உரிமையை யார் கொடுத்ததுங்கிறார் வளங்களை சுரண்டி கொழுப்பறை உனக்கு வளர்ச்சி என்று நீ உனக்கு மட்டுமல்ல பல ஆயிரம் தாண்டி வருகிற உன் சந்ததியினுக்கும் நீ துறவும் செய்கிறாய் ஏனென்றால் மழையை உன்னால் உருவாக்க முடியாது இயற்கையின் அரும்பெரும் கொடை மலை இல்லை என்றால் மழை இல்லை மழை இல்லை என்றால் நிலம் பாலைவனம் இந்த அடிப்படைவற்ற மூடல் இடத்திலே அதிகாரத்தை கொடுத்துவிட்டு என்னரும் மக்களே முள்ளையும் குறிஞ்சியும் இழந்து நிலம் வடிவம் கொள்ளும் என்று பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்முடைய பாட்டன் இளங்கவடி சிலப்பதிகாரத்திலே போச்சு முள்ளையும் குறிஞ்சி என்னன்னே குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த இடமும் முல்லை காடும் காடு சார்ந்த இடமும் முறைமையில் திரியின் இதெல்லாம் காடை வெட்டி எடுத்துட்ட மலையை வெட்டி எடுத்துட்ட அழிஞ்சிருச்சு நிலம் நடுக்குற்று நிலம் எது மருதத்தினை மருதத்தினை நிலம் நடுக்குற்று என்ன செய்யும் திடீர்னு என்கிட்ட வந்து ரங்கமலை ஆடுதுன்றான் எங்க பிராணிமலையில் அந்த ரங்கமலை ராத்திரிக்கு ராத்திரிக்கு ஆடுதுன்னு சனமெல்லாம் பயப்படுதுன்னு மலையை ஆடுதுன்னு நான் என்னடா பண்றது பிடிச்சிட்டா தூங்குறது அவ்வளவுதான் நீ என்னப்பா பாடுபடுத்தல என்ன பாடுபடத்தல ராஜா என்ன பாடுபடத்தலை நீ பெரிய குண்ட கண்டுபிடிச்சு வெடிக்குதானே குண்ட கண்டுபிடிச்சு அது வெடிக்குதானே என் தாயின் மண்டையில போடுற நல்லா ஈர கடல் கடலுக்கு போடுற மீத்தேன் ஈத்தேன் எடுக்குதுன்னு நோண்ற சிறுநீரத்தை எடுக்கிற இதயத்தை புடுங்குற கண்ணை புடுங்குற நுரையீரல் நோண்ற கெட்ட பாயாக்கரசுங்கிற மீத்தேனுங்கிற ஈத்தேனுங்கிற அட முட்டா பயல்களை மக்கிய மர கழிவு இளைதலை கழிவு ஆடு மாட்டு கழிவுல இருந்து எவ்வளவு எவ்வளவுனாலும் இந்த நீத்தனை எடுக்கலாம்னு கத்தியே செத்து போனாடா எங்க பெரியது அப்ப நம்மால் அவன் பேச்ச கேட்க கேட்கல நான் முடிவு பண்ணிட்டேன் இவர்கள் கேட்க மாட்டார்கள் அதை செய்கிற இடத்துக்கு நம்மாழ்வார் மகன் சீமான் வந்தாக வேண்டும் அதற்காகவே நாங்கள் இங்கே வந்தோம் அதற்காகவே நாங்கள் வந்தோம் பெருமக்களே அதற்காகவே வந்தோம் எங்களுக்கு ஒரு தன்னலம் இருக்கிறது சுயநலம் தன்னலம் செல்ஃபிஸ் என்னது என் இனத்தின் நலம் என் மண்ணின் நலன் என் மக்களின் நலன் அதுவே நாம் தமிழர் பிள்ளைகளின் தன்னலம் என் இனத்தின் நலனே எங்கள் நலன் ஏன் வந்த சிமான் எதுக்கு இதுக்காக ஆற்றை உயிர்ப்பிக்க முடியுமா அதுக்கு போறான்னு இங்க பாருங்க அரை எங்கள் இருக்கு பாருங்க அரை எங்கள் மணல் அது உருவாக நூறு ஆண்டுகள் எத்தனை ஆண்டு நூறு ஆண்டு நீ முப்பது அடி அல்ல எத்தனை ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஆண்டுகள் மணல் எப்படி உருவாச்சு நீ உருவாக்கின நீ உருவாக்கின அருவி அருவி எப்படி உருவாக்குச்சு முதல்ல எப்படி வருது அருவி எப்படி வருது கடல் நீர் சூரியன் தந்தை கடல் தாய் இரண்டு பேர் இணைவில் நீராவியாவையும் மேலே போகுது அப்படியே மேலே போய் சுற்றிக்கிட்டே இருக்குது அந்த ஈர காற்று மேகமாக முடியல எல்லா உயர்வை என் உயர்வை உன் உயர்வை விலங்குகளின் உயர்வை மரங்களின் உயர்வை பறவைகளின் உயர்வை எல்லாம் நீராவியாவையும் போய் அங்கே போய் சேருது அப்போவும் அது மேகமாக முடியல காற்று மண்டலத்தில் சுத்தி கொண்டிருக்கிற கறி தூசி எல்லாம் சேர்ந்து அப்படியே மேகமாக உருவெடுக்குது அவரை யார் கொண்டு வரா காற்று தள்ளிக்கிட்டு போகுது அப்படியே அங்கே போய் தள்ளுது நீ பார்க்கலாமே மேகத்தை கலைச்சு கொண்டு போறது காற்று எவ்வளவு பெரிய வேலை செய்யணும் ஒவ்வொருத்தனும் உனக்கா நீ ஒன்னும் புரியுது இல்லை போகுது போய் அங்கே யார் அவரை தாடுக்கிறது ஸ்டாப் அங்க ஒரு டிராபிக் போலீஸ் இருக்கார் அவர் யாரு அவர் தான் ஹில் பிரேக் அவர் தான் மலை முகடு அங்கே நிறுத்துருவார் மூவாயிரம் அடிக்க இருப்பார் அவர் அவர் நிறுத்திடுவார் ஏன் அவர் நிறுத்துறாரு அங்கே நிறுத்துவார் மேகத்துக்கு ஒரு கொனைம குளிர்ச்சி அங்கே இருக்க குழு குழுன்னு கொட்டிடுவார் நம்ம ஆளுன்னு நம்ம ஆளை பந்தகாரத்தை பார்த்தா புரியா அப்படின்னு போய் கட்டி அப்படி கண்டுபிடிச்சிடுவாரு அங்கே முன்னு மூவாயிரம் அடியில் இருக்கிற மேலே முன்னூறு ரெடி எழுதுல மரம் இருக்கார் இந்த மரம் ஏற அங்கே அப்போ நட்டுதா எங்கள் அப்ப நட்டுதா பூரா காக்க குருவி கொக்கு மைனா சிட்டு வப்பா அவன் நட்டது உரம் போட்டதே யார் புளி சிங்கங்கரடி இந்த யானை குரங்கு இவன் போட்டது இவங்க உருவாக்குன காடு முன்னூறு அடிக்கு இருக்காரு இங்கே எப்போவுமே மரத்துக்கு வேர்க்கும் அப்போ குழு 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 குழுன்னு இருந்தவொடனே ஓ நம்ம சொந்தக்காரங்களும் மேக மலையை கொட்டிடுது கொட்டினவுடனே அவர் நீர் அப்படியே ஓடி வரும் ஒரே நாளில் உருந்து கீழே போறது இல்லை அவரு போக விடறதில்ல அங்கேயா போடவே கழிச்சிடான் கிராஸ்லேண்டு அப்படின்னு இருக்கான் புல்வெளி அவன் என்ன பண்ணுறான் அந்த தண்ணீரை பிடிச்சி பிடிச்சி அவன் உணவு தேவைக்கு பொருட்கள் வச்சுக்கிறான் ஒரு புளி சேர்த்து போனா இருபத்தி ஆயிரம் மனிதர்களுக்கான குடிநீர் தேவை நின்று போகுதுங்கிறான் குடிநீர் குறைச்சி போகுதுங்கிறான் எங்க ஒரு புளி சேர்க்கறதுக்கு செத்து போகிறதுக்கு இந்த தண்ணிக்கு என்னெங்க சம்மந்திருக்கு இருக்கு இதான் உயிரியல் சுழச்சி தொடர்ச்சி இந்த புளி இந்த புல்லை மேயிற வரையாடு மான் இந்த காட்டு மாடுலாம் இருக்குல்ல இவர் வேட்டையாடி சாப்பிடுவார் இவர் சாப்பிட்லன்னா இந்த எண்ணிக்கை பெருகி கொண்டே போகும் இந்த வரையாடு இந்த காட்டு மாடு இது எண்ணிக்கை பெருக பெருக இவர் உணவுக்கு இந்த புக்கா சம புல்வெளியில் இருக்கிற பொருட்களைலாம் தின்றுவர் எல்லாம் அதிகமாக தின்னுட்டார்னா அங்கே நீரை தேவிக்கி வைக்கிற ஆள் இருக்கான்ல அவை இல்லாமல் போயிடும் அதனால் ஒரு புளி இருபத்தி ஆயிரம் மனிதர்களுக்கான குடிநீர் அங்கே தட்டுப்பாடு வருதுன்றான் அங்க சோலை காடுகள் இருக்கு அவன் என்ன பண்றான் அவன் உணவை தவைக்கு சேமிக்கிறான் நீரை கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி விடுறான் அது போக இலை வேறு எல்லாத்துலையும் நீரை பிடிச்சி வச்சுக்கிறது மரம் அங்கிருந்து சொட்டு சொட்டா விட்டு படகோடி துளிகள் ஒன்று ரெண்டு பேர் அருவியா கொட்டுது உருண்டு வரும்போது அருவி அங்கங்கே இருக்கிற சிறு பேர் கற்களை உரிஞ்சிகிட்டு வருது ஒன்றோட ஒன்று மோதுதா அந்த கற்கள் அந்த பாறை கற்கள் நொறுங்கி நொறுங்கி துகளாகுது துகள அப்படி உரிச்சிகிட்டு வந்து ஆறு மேலே அப்படி தோலா போர்த்துது அருவி அதுதான் மணல் அந்த மணலை நீ நென்ற இந்த பாலா பிறந்த இந்த பாவி பணத்தாசை பிடிச்சி நோண்டி நோண்டி எடுக்கிறான் அதை இயப் சுமா சார் எப்படி உன்னால் உருவாக்க முடியாத அளிக்காதேங்கிறான் லாடு புரிங்கோ மன்னியல் அறிஞன் இன்னைக்கு இருக்கான் பிரான்ஸ்ல என்ன சொன்னா பசிக்கு வேட்டையாடும் போது நம்ம பூமி தாய் கற்பு கழியாமல் கண்ணியோட இருந்தால் இவர்கள் பணத்தாசைக்கு வேட்டையாடினார்கள் கற்பழிக்கப்பட்டு பதினெட்டு வயசிலே பாட்டி ஆகிவிட்டாங்கிறார் இப்போ என்ன பண்ணனும் அவன் கூப்பிட்டான் என்னரும் பிள்ளைகளே நம் பூமி தாய் இயற்கை அன்னை மரணப்படுக்கையில் கிடக்கிறார் காப்பாற்ற ஓடி வாருங்கள் படித்த வந்த அதனாலேயே நாங்கள் இங்கே வந்தோமே நன்கு உலகத்தீரே అదనాలే ఎంతం